Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சாதம், அதுவும் பிரியாணிக்கு அருமையான சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து நம்ம 2-3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு நான் வந்து 400 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க, சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு எலுமிச்சை அளவு புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. காம்பு லைட்டாக கட் பண்ணால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கணும். இதை கட் பண்ண கட் பண்ண நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சூத்தம் இருந்ததுன்னா தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த கத்திரிக்காவில் கொஞ்சம் சூத்தம் இருந்திருக்கு. அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கத்திரிக்காவில் கொஞ்சம் ஈரத்தெல்லாம் கொஞ்சம் தொடச்சிக்கலாம். ஒரு கடாயை எடுத்துருக்கேன். இதில் நம்ம எள்ளு வேர்க்கடலை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸே இந்த எள்ளும் வேர்க்கடலையும் தான். அது ஒரு பாதி கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது பச்சை வேர்க்கடலை, அதனால் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு, எள்ளு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன். இதுக்கு வெள்ளை எள்ளு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எள்ளு வறுபட்டுட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் நான் அன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றி செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் நம்ம இந்த கத்திரிக்காயை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு 5-6 பல்லு பூண்டு, இதில் ஒரு 3/4 கப்பு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வேர்க்கடலை நல்லா தொலி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு வேர்க்கடலையும் இந்த எள்ளையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கிட்டு நம்ம இது கூட 2 ஸ்பூன் மல்லித்தூள், வத்தல் தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சுட்டு நம்ம இப்போ இதில் புளி கரைசல் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதில் இப்போ நம்ம இந்த கத்திரிக்காவை நம்ம இதில் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஃபைனலாக கொஞ்சமாக கருப்பட்டி ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம புளிப்பு தன்மையை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். பாருங்கள், ஆயில் எல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது பிரியாணிக்கு அருமையான காம்பினேஷன். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப இன்னும் சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து 3 to 4 days வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இதை வறுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுனால கெட்டு போகாது. ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shanthi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ரெசிபியும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.